Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். விஜயாவும் மனோஜும் கையெழுத்து போடும்போது சிந்தாமணி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிந்தாமணி தலையில இடி விழுகிற மாதிரி மீனாவும் முத்துவும் படக்குன்னு உள்ள வராங்க. பார்த்தா விஜயா, ஏய் நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு அதட்டுறாங்க. அத்தை நீங்க பண்ற வேலையா இது? வீட்டுக்கு பெரியவங்க இப்படி திருட்டுத்தனமா ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. உடனே மனோஜும், ஏய் உனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் பேசாத, டே படிச்ச கிரிமினலே, என்னடா வேலை பண்ணி இருக்க? அது அது வந்து ஏய் உனக்கு என்ன தெரியும், நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு விஜயா கத்துறாங்க. சிந்தாமணியும், மாஸ்டர் என்ன இதுகளுக்கெல்லாம் சொல்லி விட்டுட்டீங்களாக்கும், இதுக்கு என்ன கரெக்டா தேடி வந்திருக்குதுங்க அப்படின்னு பேசும்போது அண்ணாமலை அங்க வந்து நிக்கிறார். விஜயா அண்ணாமலை பார்த்த உடனே ஐயோ இவர் வந்திருக்காரு அப்படின்னு பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க நீங்க அது வந்து அது வந்து அண்ணாமலை எதுவுமே பேசல, அப்படியே அமைதியா நிக்கிறார். பா பாத்தீங்களாப்பா, நாங்க சொன்னோம்ல, இந்த படிச்ச முட்டாள் கிரிமினல் புத்திய வச்சுக்கிட்டு அம்மாவை ஏமாத்தி பத்திரத்தை அடமான வைக்க வந்துட்டாம்பா அப்படின்னு முத்து கத்துறார். என்னமோ நீங்க தான் படிச்சவங்க புத்திசாலி அப்படின்லாம் சொன்னீங்க, இந்த திருட்டுத்தனம் பண்றதுக்கும் பொய் கையெழுத்து போடுறதுக்கும் தான் உங்க படிப்பு உதவுதா மனோஜ் அப்படின்னு மீனா கேக்குறாங்க. சிந்தாமணி அப்படியே பினான்சியர்ட்ட கண்ணை காட்டுறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை எடு, டாக்குமெண்ட்டை எடுன்னு. பினான்சியர் கைய வச்சு எடுக்கிறதுக்குள்ள மீனா டாக்குமெண்ட்டை வெடுக்குன்னு மனோஜ் கிட்ட இருந்து புடுங்குறாங்க. என்ன சிந்தாமணி டபுள் கேம் ஆடுறியா? பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற, என் மாமியாருக்கு உதவி பண்றேன் பேர்வழின்னு எங்க வீட்டை ஆட்டே போடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது அப்படின்னு மீனா கோவத்தோட சொல்றாங்க. விஜயா வேகமா வந்து அண்ணாமலை கிட்ட, என்னங்க அது இல்லைங்க, அது வந்து மனோஜுக்காக உதவி பண்றதுக்காகத்தான் அவன் மறுபடியும் ஏழு லட்சம் கடன் வாங்கியிருக்கான்ல, அதுக்கு பினான்சியர் டெக் வாங்கிக்கலாம்னு சிந்தாமணி தான் சொன்னாங்க. ஏழு லட்சம் கடன் கொடுக்கறதுனா அதுக்கு கேரண்டிக்கு வீட்டு பத்திரம் வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதனாலதாங்க அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலை அப்படியே விஜயாவை ஓரமா தள்ளி விட்டுட்டு மனோஜ ஓங்கி ஒரு அறை விடுறாரு. பா அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, இல்லப்பா அது வந்து, டேய் என்னடா வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, திருட்டு கையெழுத்து போடுற, ஏண்டா அடுத்தவங்க கையெழுத்த போட்டா அது எவ்வளவு போர்ஜரி, ஏழு வருஷம் ஜெயிலுக்குள்ள இருக்கணும்லடா, எப்படிடா உனக்கு இந்த புத்தி வந்துச்சு, அப்போ நீ திருந்தவே மாட்டியா? விஜயா இவன் கெட்டு போறதுக்கு காரணமே நீதான் விஜயா. விஜயாவை திட்டின அண்ணாமலை நேரா கதவை திறந்துட்டு, சார் உள்ள வாங்க சார், அந்த திருட்டு பையன் இங்கதான் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கூப்பிடுறாரு. போலீஸ் உள்ள வராங்க. ஏங்க போலீஸ், ஐயோ வேணாம், மனோஜ் பாவங்க, மனோஜோட வாழ்க்கையே கெட்டு போயிடும், மனோஜ விட்டுருங்க அப்படின்னு விஜயா கதறாங்க. விஜயா இனிமேலும் விட்டா இவன் திருந்த மாட்டான், இது வரைக்கும் எவ்வளவோ பெரிய பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அத்தனை தப்புக்கும் நாங்க பொறுத்து போயிருக்கோம், இனிமே இந்த தப்புக்கு நான் பொறுத்து போக மாட்டேன். எப்போ என் கையெழுத்த அவன் போட ஆரம்பிச்சுட்டானோ அதுக்கடுத்து அவனோட திருட்டுத்தனம் நிக்கவே நிக்காது. இது வரைக்கும் எத்தனை தப்பு பண்ணிருக்கான், எத்தனை தடவை மன்னிச்சிருக்கேன். விஜயா அமைதியா இரு, இல்லன்னா இந்த போர்ஜரிக்கு நீயும் உடந்தேன்னு சொல்லி உன்னைய அரெஸ்ட் பண்ணி உள்ள போட சொல்லிருவேன் அப்படின்னு அண்ணாமலை கத்துறாரு. உடனே விஜயா மீனாவை பார்த்து, ஏய் எல்லாத்துக்கும் நீ தானாடி காரணம், என் பையன் மனோஜ் ஜெயிலுக்கு போகணுமா? அதான் உங்க ரெண்டு பேருக்கு ஆசையா? அந்த வீட்டுல நீங்க மட்டும் வாழணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு விஜயா கத்துறாங்க. போதும் நிறுத்துங்க அத்தை, எப்ப பார்த்தாலும் என்னையவே குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. திருட்டு கையெழுத்து போடுறது தப்பு. அடுத்தவங்க கையெழுத்தை எப்படி மனோஜ் போட முடியும்? ஏன் இதே யோசிச்சு பாருங்க. வேற ஒருத்தன் மனோஜோட கையெழுத்த போட்டு மனோஜோட ஷோரூம் அவனோடதுன்னு எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்க பண்ற திருட்டுத்தனம் திரும்ப உங்களுக்கே வராதா? அடுத்தவன் செஞ்சா தப்பு, நீங்க செஞ்சா தப்பு இல்ல. வீட்டுக்குள்ளே திருடுறதுக்கு எப்படி அத்த உங்க பையனுக்கு சொல்லி பழக்கி கொடுக்கறீங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இதுல என்னையும் என் குடும்பத்தையும் கேவலமா பேசிக்கிறது வேற. நீங்க என்னமோ ஒழுங்கு மாதிரி பேசாம இருங்க அத்த அப்படின்னு மீனா அதட்டுறாங்க. ஏங்க இல்லங்க சார், நீங்க ஒன்னும் அரெஸ்ட் பண்ண வேணாம், என் பையன் ஒன்னும் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, மா எல்லாத்துக்கும் சாட்சி இருக்குமா? நீங்க மீனாவ வீட்டை கூட்ட சொல்லிட்டு போனீங்கல்ல, மனோஜோட ரூமையும் மீனா கூட்டும் போது அங்க நிறைய பேப்பர் கடந்துச்சு. அதையும் தாண்டி குப்பை தொட்டியில அவ்வளவு பேப்பர், எல்லா பேப்பரையும் ஒரு பேப்பர் எடுத்து என்னன்னு பார்த்தா அப்பதான் அப்பாவோட கையெழுத்த போட்டு பார்த்தது தெரிஞ்சிச்சு. எல்லா பேப்பரையும் எடுத்து பார்த்தா எல்லாத்துலயும் அப்பா கையெழுத்த போட்டு போட்டு பிராக்டிஸ் பண்ணியிருக்கான். வேகமா மீனா வந்து என்ன கூப்பிட்டு விஷயத்த சொன்னான். நான் அப்பா கிட்ட கேட்டேன், என்னப்பா இப்படி நடக்குதுன்னு. அப்பா ஒன்னும் தெரியலையேன்னு முழிச்சாரு. மீனா உடனே சொன்னான், நீங்களும் மனோஜும் சிந்தாமணி கிட்ட பணம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்கன்ற விஷயத்த. சிந்தாமணி கிட்ட மட்டும் இந்த வீட்டு பத்திரம் போச்சுன்னா அவ்வளவுதான், நம்ம வீட்டையே தூக்கி முழுங்கி ஏப்பம் விட்டுருவா அந்த சிந்தாமணி. சிந்தாமணி ரொம்ப பொல்லாத ஆளு மாமா அப்படின்னு மீனா சொன்ன உடனேயே அப்பா இனிமே பொறுத்திருக்க கூடாது, இந்த மனோஜுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சு மனோஜ் என் கையெழுத்த போட பிராக்டிஸ் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. நேரா பேங்க்குக்கு போய் விசாரிச்சப்ப பத்திரத்தை எப்பவோ பணத்தை கட்டி மீட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற தகவலும் கிடைச்சிச்சு. அப்பா வந்து பேங்க்ல கையெழுத்து போடாம யாரு கையெழுத்து போட்டது அப்படின்னு யோசிச்சப்பவே மனோஜ் தான் கையெழுத்து போட்டிருக்கான்னு தெரிஞ்சிச்சு. கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருப்பீங்க, வீட்டு பத்திரம் இந்த மலமுழுங்கி சிந்தாமணி கிட்ட போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்க அவதி அவதியா ஓடி வந்தோம், அப்பா பின்னாடியே போலீஸ கூட்டிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சிந்தாமணி அதுக்குள்ள அந்த பினான்சியர்ட்ட கண்ணை காமிச்சு பத்திரத்தை எடுங்க, டாக்குமெண்ட்டை எடுங்க அப்படின்னு கண்ணை காட்டுறாங்க. மீனா சிந்தாமணிய பாக்கும்போது சிந்தாமணி சிக்னல் குடுக்கறத புரிஞ்சுக்கிட்டு வேகமா போய் அந்த பினான்சியர் கையில இருந்து வீட்டு பத்திரத்தை விடுக்குன்னு புடுங்கி எடுக்கிறாங்க. மீனா பினான்சியர் கையில இருந்து பத்திரத்தை புடுங்கிட்ட உடனேயே முத்து சொல்றார், அதான் மீனா இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் மனோஜை இழுத்துட்டு போறாங்க. விஜயாவும் வேகமா பின்னாடியே போறாங்க. முத்து, மீனா, அண்ணாமலை எல்லாரும் வெளியில போயிடுறாங்க. சிந்தாமணி, என்ன பினான்சியர் டக்குன்னு வீட்டு பத்திரத்தை எடுத்து வச்சிருந்தா இன்னைக்கு வேலை முடிஞ்சிருக்கும்ல. இந்த விஜயா வேற, நீங்க ஒண்ணு அந்த ஏழு லட்சத்தை கொடுத்துடல, அப்புறம் அதை ஏமாந்த மாதிரி ஆயிடுப்போது. விஜயாவையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தாங்கன்னா இருக்கிற மத்த பேரெல்லாம் வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டு நம்ம அந்த வீட்டை இப்பவே எடுத்திருந்திருக்கலாம். ச்சே, வீட்டு பத்திரத்தை அந்த மீனா புடுங்கிட்டு போயிட்டாளே அப்படின்னு சிந்தாமணி பேசுறாங்க. ஆமா சிந்தாமணி அப்படின்னு பினான்சியரை பேசும்போது விஜயா உள்ள வந்து நிக்கிறாங்க. மாஸ்டர், நீங்க இப்ப வந்தீங்க? என் பேகை விட்டுட்டு போயிட்டேன், அதை எடுக்கத்தான் வந்தேன். சிந்தாமணி, நீங்க இவ்வளவு மோசமானவங்கன்னு தெரியாம போச்சே. என் வீட்டை மொத்தமா ஆட்டைய போடுறதுக்காக தான் என்கிட்ட அன்பா பேசி ஃப்ரெண்டுன்னு பழகி பணத்தை கொடுத்தீங்களா? நல்ல வேளை மீனா அந்த பத்திரத்தை எடுத்துட்டு போனான். உங்களோட சூழ்ச்சி புரியாம இருந்துட்டேன். என்னையவும் ஜெயில தள்ளணும்னு ஆசைப்படுறீங்களா நீங்க அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. இப்பதான் விஜயாவுக்கு புரியுது மீனா செஞ்சது எவ்வளவு பெரிய நல்லது அப்படின்னு. அப்படியே விஜயா வெளியில வரும்போது சிந்தாமணியா அப்படியே முறைச்சு பாத்துக்கிட்டே வராங்க. மனோஜை தூக்கி லாக்கப்ல போடுறாங்க. அண்ணாமலை விஜயாவை பார்த்து, விஜயா, உன்னோட இந்த முட்டாள்தனத்தினால நம்ம வீடு நமக்கு இல்லைன்னு ஆயிருக்கும். நாம எல்லாரும் குடும்பத்தோட நடு தெருல நின்னு இருப்போம். இப்ப கூட உனக்கு புத்தி வராதே, மீனாவை பாராட்டணும்னு உனக்கு தோணாதே அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. விஜயா உடனே, ஏங்க அதெல்லாம் இருக்கட்டுங்க, மீனா செஞ்சது நல்லதாவே இருக்கட்டும். என்ன பெருசா நல்லது செஞ்சுட்டா? மனோஜை தூக்கி ஜெயிலுக்குள்ள வைக்கிறதா நல்ல விஷயம்? மனோஜை எப்படியாவது வெளியில கூட்டிட்டு வாங்கங்க, நீங்க சொன்னா வெளியில விட்டுருவாங்க அப்படின்னு விஜயா கெஞ்சுறாங்க. அத்தை, அவர் கொஞ்ச நாளைக்கு அங்கேயே இருக்கட்டும், அதுதான் அவருக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கும் நல்லது. அவர் செய்யற முட்டாள்தனத்தினால எத்தனை தடவை கடங்காரனுக்கு பதில் சொல்றது? அவர் அளவுக்கு மீறி ஆடுனதுனால்தான் நாற்பது லட்சம் ரூபாய் கடன் வந்துச்சு. அதுக்காக தான் அந்த பினான்சியர் நம்ம வீட்டுக்கு வந்து மாமா கிட்ட கையெழுத்து வாங்கினாரு. இப்போ அதையும் தாண்டி மறுபடி ஒரு ஏழு லட்சம் கடன் வாங்கியிருக்காரு. இப்ப நீங்க என்ன செய்றீங்க? மொத்த வீட்டையும் தூக்கி அந்த சிந்தாமணி கையில கொடுக்க பாத்தீங்க. அது மட்டும் நடந்திருந்துச்சுன்னா நீங்க மூச்சுக்கு ஒரு தடவை சொல்லுவீங்களே, ஏன் வீடு ஏன் வீடுன்னு. அது இல்லாம நடு ரோட்ல தான் நின்னு இருக்கணும் நீங்க உள்பட நாம எல்லாருமே. புரிஞ்சு நடந்துக்கங்க அத்த. என்ன நீங்க இப்படி பண்றீங்க? மனோஜ் மேல பாசம் இருக்க வேண்டியதுதான், அதுக்காக முட்டாள்தனமா கண்மூடித்தனமா பாசம் வைக்க கூடாது. நாளைக்கே மனோஜ் ரோஹிணி பேச்ச கேட்டுக்கிட்டு மொத்தமா உங்களை ஏமாத்திட்டு விட்டுட்டு போறாரா இல்லையான்னு பாருங்க. மனோஜ் இப்பயாவது சரியான பாடம் கத்துக்கிட்டு திருந்தட்டும் த, அமைதியா விடுங்க. மனோஜ் இருந்து புத்தியோட வரட்டும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏய் ஏய் போடி, உனக்கு என்னடி தெரியும்? ஏங்க இப்பதாங்க டைவர்ஸ் கேஸ் வேற நடக்குது, இவன் ஜெயிலுக்குள்ள போயிட்டான்னா அப்புறம் அதுவும் கிடைக்காதுங்க. விஜயா, இவன் ஜெயிலுக்குள்ள போனா தான் டைவர்ஸ் கேஸ் கண்டிப்பா கிடைக்கும். ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் இனி ஒத்து வராது. ரெண்டு கிரிமினல்களும் ஒரே இடத்துல இருந்தா அவ்வளவுதான். நீ பேசாம போ விஜயா, உன்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல. எனக்கு தெரியாம எத்தனை தடவை இந்த வீட்டு பத்திரத்தை எடுத்து கொண்டு போய் அடமான வைக்க பாத்திருக்க அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.